திரு அலிமல் புகாரி, நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி என்டிஏவுக்கு வரப்போகிறது, அது இன்னும் ஸ்ட்ராங்காக போகிறது, ஸ்ட்ராங்கான ஆட்கள் வந்தால் இன்னும் கூட்டணி பலம் பெறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வானதி ஸ்ரீனிவாசன் குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது நான் ஆரம்பம் முதலே ஒரு கருத்து மரியாதைக்குரிய விஜய் அவர்களை பத்தி நான் சொல்லிட்டு வர்றேன். அது என்ன அப்படின்னு சொன்னா, கொள்கை ரீதியாக தன்னை அவர் பிரகடனப்படுத்திய போது என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, தன்னை வந்து பெரியாரின் கொள்கைகள்ல நிக்கிறவன், அதே மாதிரி ஆக்கப்பூர்வமான கொள்கைகளை நிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு யார சொன்னாரு அப்படின்னு சொன்னா, அது பாரதிய ஜனதா கட்சியை சொன்னார். இது தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னார். அதை அவர் சொன்னதற்கு பின்னால் பல்வேறு காலகட்டங்களில் எழுந்த பல நேர்காணல்கள்ல, பேச்சுக்கள்ல என்னுடைய கருத்தாக நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னா, அவர் அது வரைக்கும் தன்னை ஆக்கப்பூர்வமாக நிலைநிறுத்திக் கொள்வது அழகான ஒரு விஷயம். ஆனால் தன்னை திமுகவிற்கு மாற்று என்று அவர் சொல்லிக் கொள்கிறார். அப்படி தன்னை திமுகவிற்கு மாற்று என்று சொல்வதாக இருந்தால், அவர் கொள்கை எதிரி என்று யாரை சொல்கிறாரோ அவர்களிடமிருந்தோ அல்லது அரசியல் களங்களில் இருந்தோ பல நெருக்கடிகள் வரும் பொழுது அந்த நெருக்கடியை அவர் எப்படி தாங்குறாருங்கிறத பொறுத்து தான் பார்க்க முடியும் அப்படின்னு. இன்னைக்கு அதுல ஒரு மிக முக்கியமான சம்பவம் தான் இந்த கரூருடைய துயர சம்பவம். இந்த துயர சம்பவம் நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் இவர் பேசவில்லை. நடந்து முடிந்து ஏர்போர்ட்ல இவர்கிட்ட மைக்க தூக்கிட்டு போறாங்க, மக்கள் என்னன்னு கேட்கறாங்க, அப்போதும் இவர் பேசவில்லை. கிட்டத்தட்ட 10 நாள் வரைக்கும் பேசவில்லை. இன்றைக்கு தீர்ப்பு வந்த பிறகும் பேசவில்லை. அவர் பேசினது வெறும் இது கான்ஸ்பிரசி தியரி அப்படின்னு திமுக மேல குற்றம் சுமத்தினார், அவ்வளவுதான். இப்ப இது எதுக்குமே அவர் பேசல. இப்படி பேசாததுடைய விளைவு பாரதிய ஜனதா கட்சியையும் இதுல குறை சொல்ற மாதிரி இல்ல, இபிஎஸ்சியும் இதுல குறை சொல்ற மாதிரி இல்ல. நியாயமா இதை யாரை குறை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய கொள்கை எதிரி என்று யார் சொன்னாரோ, யாரை சொன்னாரோ அந்த கொள்கை எதிரி அவரோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய இன்னொரு கட்சி, அதாவது admk.
ம்
அவர் தெளிவாவே சொல்லிட்டார், புள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு.
ம்
அப்ப இவர்கள் விஜயை உள்வாங்க நினைக்கும் பொழுது இப்போதாவது அவர் பேசணுமா இல்லையா? இப்ப பிரச்சனை என்னன்னா, நெருக்கடி அவருக்கு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அவர் தன்னை பெரியாரின் கொள்கை வழியில் நின்று நடக்கக்கூடியவர் என்று சொல்லிக் கொள்கிறார்.
ம்
அப்ப நான் அப்பத்திலிருந்து சொல்லிட்டு வர்றேன், பெரியாரின் கொள்கையில் அவர் நிக்கிறதா இருந்துச்சுன்னா வரக்கூடிய பல்வேறு நெருக்கடிகள், பிரச்சனைகள், அரசியல் ரீதியான சவால்களை கடந்து வரும் பொழுதும் அவர் உறுதியாக நின்று காட்டணும் அப்படின்னு.
ம் ம்
இன்னைக்கு ஒரு இந்த பிரச்சனை வந்துருச்சு. இந்த துயர சம்பவம் வந்ததற்கு பின்னால் அதை எவ்வளவு லாவகமாக தனக்கு அரசியல் ஆதாயத்திற்காக admk பயன்படுத்துகிறது.
ம்
ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு கட்சி கொடி ஆட்டுனாங்க, அந்த வீசினாங்க அப்படின்னு தெரிஞ்சது.
ம்
உடனடியாக இதில் யார் பேசியிருக்க வேண்டும்? இல்ல அப்படி அந்த கட்சி கொடியை கொண்டு போனவங்க எல்லாம் வந்து எங்க ஆளுங்க கிடையாது அப்படின்னு ஒரு அறிக்கை பத்தாது.
ம்
ஏன்னா இது கொள்கை ரீதியான பிரச்சனை. தன்னுடைய கொள்கை எதிரி என்று சொன்ன பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய admk ஒன்றிய நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆனால் அது நேரடியான பாஜக ஆட்சியா தான் இருக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம்
அப்படி RSS ஆட்சியா தான் இருக்கும். அப்ப தன்னுடைய கொள்கை எதிரிகள் தன்னுடைய கொடியை பயன்படுத்துகிறார்கள் என்னும் பொழுது வீறு கொண்டு எழுந்திருக்கணும். அவர் செய்யவே இல்லை.
ம் இல்லை, மௌனமாக இருக்கிறார்கள் அப்படின்னாலே அதை ஏத்துக்கிறாங்கிற அர்த்தம் கிடையாது இல்ல?
அப்ப
அது மறுக்கிறதுக்கும் மௌனம் பொருந்தும் தானே?
வேற என்ன வேற உங்களுக்கே பழமொழிகள் பொருந்தும், மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா அப்ப நான் என்ன அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்
என்னன்னா பிரச்சனை அது இல்லைங்க. அவர் மௌனத்தை இருந்து அதை ஏத்துக்கிறாரா ஏத்துக்காம இருக்கிறாராங்கிறது அல்ல, இதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலே அவரிடத்தில் இல்லை.
ம்
அதான் நான் சொல்றேன்.
ம்
இதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், இப்படி ஒரு இஷ்யூ வந்துச்சு, அப்படி எதிர்கொள்ளக்கூடியவருக்கு இந்த ஆற்றல் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட பாஜக, என்பதை தெரிந்து கொண்ட அதிமுக ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க.
ம் ம் ம்
திமுக இந்த கரூர் ஸ்டாம்பீடை பயன்படுத்தி விஜய காரணம் செய்ய பாக்குறாங்க, நாங்க களத்துல குதிக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாரு.
ம் நாங்க அவருக்கு ஆதரவா நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க களத்துல குதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் களத்துல அதான் ஆதரவா வர்றோம், சரி ஓகே ஆதரவா வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அண்ணாமலை வந்து நாங்க களத்துக்கு வர்றோங்கிறாங்க, நாங்க அவருக்கு ஆதரவா நிக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு.
ம்
இப்படி வருவதின் மூலமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா விஜயை அவர்கள் பலகீனப்படுத்துகிறார்கள்.
ம்
விஜய் அந்த அளவுக்கு பலகீனமா இருக்கிறாரு நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா இந்த இடத்தில் எப்பா 1000 நெருக்கடிகள் அரசியல் ரீதியா வரலாம், அதுக்காக நம்முடைய கொள்கை எதிரிகள் நம்மளை பயன்படுத்தி விட்டுறக்கூடாது. இந்நேரம் பேசினாரா?
ம்
இந்நேரம் ஏதாவது வாய் திறந்து அதுல சொன்னாரா? அப்படி சொல்லாத வரைக்கும் அதை யார் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறா தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்கு? இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா, விட்டுருங்க, மத்தவங்க விட்டுருங்க, விஜயுடைய தொண்டர்கள் என்று அவரால் அறியப்படக்கூடிய ஆக்சுவலி ஃபேக்சுவலி அவருடைய ரசிகர்கள், அந்த ரசிகர்களுடைய மனசுல என்ன போகும் அப்படின்னா, திமுக ஏதோ பழிவாங்க நினைச்சது, நம்மளை திமுக பழிவாங்க நினைச்சது, நம்மளுக்கு ஆதரவா பாஜக தான் நினைச்சு, நம்மளுக்கு ஆதரவா வந்து அதிமுக தான் நினைச்சு அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ் அவங்க செட் பண்ண நினைக்கிறாங்க.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
அதுல அவங்க சக்சஸ்ஃபுல்லா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதை விஜய் வேடிக்கை பார்ப்பாரே ஆனால், பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, அப்படி பார்ப்பாரே ஆனால் அப்புறம் என்ன கொள்கை எதிரி?
ஓகே. ம்
அப்ப கொள்கை எதிரின்னு அவர் பிரகடனப்படுத்தியதுல என்ன அர்த்தம் இருக்க போகுது?
ம் இல்லை, இன்னும் கரூர் சம்பவம் தொடர்பாக ஒரு வீடியோவுக்கு பிறகாக இன்னும் பெருமளவில் பொது வெளியில இன்னும் பேசல, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கல.
அரசியல் ரீதியாக அவர்
அப்படியான ஒரு சூழல்ல இப்படி ஒரு அரசியல் எதிர்வினையை ஆற்றினால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இப்ப இதை சொன்னா அதை விட மோசமானது இது. இப்ப வந்து ஒரு நடந்த ஒரு துயரத்தை அரசியல் ரீதியாக தங்களுக்கு சாதகமாக, இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறது, விஜய் சம்பவத்தில் தொடர்புடையவராக இருக்கிறார்.
ம் ம்
இதை தாண்டி அதிமுகவும் பாஜகவும் இதன் மூலமாக ஆதாயம் அடைய துடிக்கிறது. அப்ப அவர் பேசணுமா இல்லையா?
ம்
திமுகவிற்கும் அவருக்குமான பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்குது இல்லையா?
ம்
அவர் இப்ப வரைக்கும் வந்து நீதிமன்றத்தின் வாயிலாக நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்புகளை என்னமோ திமுக பெரிய பாதிப்பு வந்துட்டுதான் பேசுகிறார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
விஜய் சம்பவத்தில் தொடர்புடையவராக இருக்கிறார், திமுக ஆட்சியில் இருக்கிறது, இந்த இருவருக்கும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்கிறது.
ம்
இதுல அதிமுக பாஜக என்ன வேலை?
ம் ம்
அப்ப அவருடைய பிரச்சனைக்கு இவர்கள் ஆதரவாக வர வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை.
சரி.
அதை வந்துட்டு போட்டோம், சரி வர்றாங்க வந்துட்டு போட்டோம்.
ம்
அதை அவர்கள் அடுத்த கட்டமாக தெளிவா தெரிஞ்ச நகர்த்துறாங்க. எங்க நகர்த்துறாங்க? பெரிய கட்சி வரப்போகுது அப்படி நகர்த்துறாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி ஓபனாவே அவர் கட்சி கூடிய கூட்டத்துல வந்து கொடியை அசைச்சிட்டாங்க, பத்தாக்குறைக்கு புள்ளியார் சொல்லியும் போட்டாச்சுன்னு சொல்லிட்டாரு.
ம்
இப்ப வரைக்கும் இவர் அமைதியாவே இருப்பாரு.
ம்
ஆனால் தன்னுடைய ரசிகர்கள், தன்னுடைய அரசியல் ரீதியாக தனக்கு பின்னால் வந்த மக்கள் தன்னுடைய கொள்கை எதிரியின் பக்கமாக திரள்வதை விஜய் ஏற்கிறாரா?
சரி,
அப்ப இதை தெளிவுபடுத்த வேண்டியவர் யார்?
ஓகே, பேசுவோம்.
இதில் நெருக்கடிக்குள்ளா இருக்கக்கூடியவர் யார்?
ம் முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிற திரு அலிமல் புகாரி, தொடர்ந்து பேசலாம்.
அப்ப அந்த நெருக்கடி
திரு புரட்சி கவிதாசன், இங்க விஜயனுடைய தவெகவுக்கான முக்கியத்துவத்தை யாரு உயர்த்துறது அப்படிங்கிறதுல அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு போட்டி நடக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது, அது சரியா?
அதாவது நெருக்கடி கண்டுபிடிப்புகளின் தாய், தேவை கண்டுபிடிப்புகளின் தாய், அவசியம் கண்டுபிடிப்புகளின் தாய், காலம் ஆகச்சிறந்த சிற்பி அப்படின்னு எல்லாம் அரசியல் அறிந்தவங்க சொல்லுவாங்க.
ம்
ஆகையினால இப்ப இது நெருக்கடியா வாய்ப்பா அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கீங்க.
ஆமா.
எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில vijay அவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி அப்படின்னு vijay கதறுகிறாரோ இல்லையோ, திமுக கூட்டணி கட்சிகள் கதறுகின்றன.
ம் ம் அது என்ன கதறுகின்றன?
அதனால அவங்களை பொறுத்தவரை இது நெருக்கடி கதறுகின்றன.
அது என்ன கதறுகின்றன?
ஆமா, அதான் கதறுகின்றன. அதான் அதை ஏன்னா அவர்களை இல்ல
இல்ல, இப்போ திரு நயினார் நாகேந்திரன் ஒன்னு சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் ஒன்னு சொல்றாரு, வானதி அவர்கள் ஒன்னு சொல்றாங்க, தமிழிசை அவர்கள் ஒன்னு சொல்றாங்க அப்படின்னா அதை என்னவா பொருள் கொள்ளணும்?
இல்ல திமுக இதற்காக தாவேகாவும் கதறணும் சொல்லுங்க. தவெக உங்களை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அவரே டிக்ளேர் பண்ணிட்டாரு.
என்ன கதறினாங்க சார்?
ம்
அது ஊழலுக்கு எதிரான கட்சி, குறிப்பா குடும்ப ஆட்சிக்கு எதிரான கட்சி அப்படிங்கிறத அவர் ஏற்கனவே அங்கிள்னு சொன்னாரு. அது தவறுன்னு சொன்னதுனால சிஎம் சார்னு சொன்னாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் 10 ரூபாய் பாலாஜின்னு பாட்டு பண்ணார். ஆக vijay வந்து தமிழகத்துல ஆட்சிக்கு எதிரான ஒரு புரட்சிக்கு அஸ்திவாரம் பெற்று இருக்கிறார்.
ம்
இதுதான் யதார்த்தம்.
சரி, அவர் அரசியல் எதிரியா திமுகவை முன் வச்சாரு, பாஜகவை கொள்கை எதிரின்னு
அப்ப
கொள்கை எதிரி.
சொன்னார் இல்ல. இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்களே.
என்ன இல்லைங்க, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இதெல்லாம் கூட்டணியில கிடையாது. அதுக்கு திமுகவே உதாரணம். காலகாலமாக அறிஞர் அண்ணா காலத்திலேயே ராஜாஜியோடு கூட்டணி வச்ச கட்சி திமுக. அதனால வந்து திமுக ஒரு முறைக்கு இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியால் கலைக்கப்பட்ட கட்சி திமுக.
இல்ல, நீங்க சொல்ற திமுக பாஜகவோடையும் கூட்டணி வச்சிருக்காங்க, அது பிரச்சனை இல்ல.
நெருக்கடி நிலை காலத்துல கைது செய்யப்பட்ட தலைவர்.
கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டு RSS பாஜக மாதிரியான அடிமை கூட்டணியோடு கூட்டணி கிடையாது அப்படின்றதெல்லாம் சமீபத்துல மதுரை மாநாட்டில் பேசிட்டு, அப்படி பேசின ஒரு கட்சிக்கும் ஒரு தலைவருக்கும் நாங்கள் ஆதரவாக நிற்போம் அப்படின்னு சொல்றது சரியா?